வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு வந்து கை எம்பிராய்டிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் அழகான குட்டி ஃப்ளவர்ஸும் மல்லிகைப்பூ மொட்டு அதை எப்படி போடுறதுன்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இது கண்டினியூ டிசைன்ஸோடு சேர்ந்தது, போடுவது சுலபம். Saree, churidar, blouse, bedsheet, pillow cover எல்லா வித துணிகளிலும் குழந்தைங்க ஃப்ராக்கில் கூட இந்த ஃப்ளவர்ஸ் டிசைன்ஸ் வந்து நம்ம போடலாம். நல்ல ஃபேன்சி டிசைன்ஸு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். ரிங்கில் துணியை நல்லா டைட்டாக மாட்டிக்கோங்க. ஊசி எடுங்க, நூல் எடுத்து ரெண்டாக மடித்து போடுங்க. இது வந்து சிங்கிள் நூல். இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் த்ரெட்டு கிடைக்கிது. இந்த த்ரெட்டு வச்சு சிங்கிளாக நம்ம போட்டு டபுளாக போட்டால் நல்லா திக்காக வரும். நம்ம எம்ப்ராய்டிங் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் நூல் வந்து ஹேங்கர் கம்பெனியில் ஆறு இலை நூல் எடுக்கணும். இதில் ஒரு இலையை வந்து ரெண்டாக மடித்து போடுறோம். இப்போ அதோட திக்னஸ் பாருங்கள், நான் போட்டிருக்கேன். கீழே இருந்து கீ கீழே நாட் போட்டுட்டு கீழே இருந்து ஊசியை குத்தி துணிக்கு மேலே எடுக்கணும். ஸோ வந்து இப்போ வந்து செயின் ஸ்டிச்சஸ் தான் போட்டுட்ருக்கேன். செயின் ஸ்டிச்சஸ் ஏற்கனவே நான் வந்து என்னோட எம்ப்ராய்டிங் கிளாஸில் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை பாருங்கள். ஃபஸ்ட்டு கீழேருந்து மேலே வாங்க, வந்துட்டு கொஞ்சம் முதல் போட்ட செயின்குள்ளே போட்டு இந்த லைன் பக்கத்து லைனில் ஊசியை குத்துங்க. குத்தி ஊசியை கவர் பண்ணி நூலை சுற்றுங்க. இந்த மாதிரி செயின் ஸ்டிச்சஸ் அந்த சர்க்கிள் ஃபுல்லாக நீங்கள் ரவுண்ட் சர்க்கிள் கொடுத்துருக்கேன். நடுவில் வந்து நம்ம பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம விலை குறைந்த துணியை வந்து நல்ல விலை அதிக மதிப்பெண் பெறுற மாதிரி நம்ம வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டிங், பீட்ஸ் ஒர்க்கு, ச சமிக்கி ஒர்க்கு, ஜர்தோசி ஒர்க்கு இதெல்லாம் பண்ண பண்ணி நல்லா ரிச்சாக வந்து அதை வந்து விலை மதிப்பு கூடுதலாக நம்மளால் செய்ய முடியும். இப்போ பாருங்கள், நான் இது ஃபஸ்ட்டு எண்டில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண இடத்துல உள்ளே கொடுத்துறேன். இந்த ஊசியை வந்து இந்த ஸ்டார்ட் பண்ண செயினில் கொடுத்து எண்டில் முடிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து ஊசியை பக்கத்தில் குத்தி கீழே வாங்க. கீழே வந்துட்டு எந்த இடம் இருக்குங்களா, மேலே சின்ன லைன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த லைனில் வந்து ஊசியை கொடுத்து இந்த மாதிரி திருப்பியும் கீழே வாங்க. இதே மாதிரி எல்லா லைன்லேயும் ஊசியை கீழே கொடுத்து அந்த குட்டி லைன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, ப்ளஸ் இன்ட்டில் கொடுத்து அந்த லைனை கவர் பண்ண பண்ணி கீழே குத்துங்க. கீழே மேலேன்னு சொல்லிட்டு எல்லா லைனும் நீங்கள் பர்ஃபெக்டாக முடிச்சிடுங்க. நான் இதை போட்டுட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போ நான் வந்து எல்லா பக்கமும் போட்டுட்டேன். இப்போ போட்டு முடிச்சாச்சு. செயின் ஸ்டிச்சஸ் இந்த சென்டரில் ரெண்டாக பிரித்து சென்டரில் வந்துருங்க.
இங்கே மேலே சின்னதாக போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த ரன்னிங் ஸ்டிச் மாதிரி நம்ம போட்டிருக்கோம். அதுக்குள்ளே இந்த ஊசியை விட்டுருங்க. அதுக்கப்புறம் கீழே இங்கே போட்டிருக்காங்களே அந்த க அந்த நூல் த்ரெட்டில் உள்ளே விட்டு திருப்பியும் அடுத்த ஸ்டெப்பு, திருப்பியும் கீழே இந்த நூலுக்கு கீழே, திருப்பியும் மேலே, அப்படியே வந்து நீங்கள் வந்து எத்தனை கவுண்டிங்கில் நீங்கள் போடுறீங்களோ அத்தனை வாட்டி நீங்கள் கவுண்ட் பண்ணியே போட்டுட்டு வாங்க. இதே மாதிரி நீங்கள் அப்படியே லாஸ்ட் வரைக்கும் போட்டுட்டு வரணுங்க. அந்த த்ரெட்டு முடிகிற வரைக்குமே சுற்றி சுற்றி இப்படியே போட்டுட்டு வரணும். இப்போ ஸோ போடுற மெத்தட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படியே போட்டுட்டு வரும்போது அது ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி போட்டுக்கிட்டே வாங்க லாஸ்ட்டாக அந்த எண்டு முடிகிற வரைக்கும். நான் இது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஒரு லைனு. இப்போ பாருங்கள், இது ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். இன்னுமே கொஞ்சம் லாஸ்ட் வரைக்கும் நம்ம போடணும். நான் போட்டு முடிச்சுட்டு காண்பிக்கிறேன். நம்ம சின்ன லைன் போட்டோம்னா இந்த மாதிரி ஃப்ளவர் நமக்கு கிடைக்கும். இது கொஞ்சம் பெருசாக போட்டதுனால பெட்டல்ஸ் நமக்கு பெருசாக கிடைக்கிது. இது போ இப்போ வந்து இந்த ரெண்டு பூ போட்டிருக்கேன், மல்லிகைப்பூ மாதிரி. இது ஒயிட் கலரில் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது ஒரு மெத்தட். இதில் பார்த்தீங்கன்னா இந்த செயின் ஸ்டிச்சுக்குள்ளே கொடுத்து நம்ம வந்து இந்த மேலே வந்து இப்படி வந்திங்கன்னா லென்த்தாக கிடைக்கும். அது மல்லிகைப்பூ ஷேப்பு. இது வந்து இப்படி லென்த்தாக கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்படி செயின் கீழே இருக்கிற செயின் இருக்கு இல்லைங்களா, இந்த செயினுக்கு உள்ளே பாதி ஆஃப் எடுத்திருக்கேன். ஆஃப் எடுத்து நான் இப்படி போட்டுட்ருக்கேன். அதனால உங்களுக்கு லென்த்தாக அப்படியே கிடைக்கிது பாருங்கள். இது வந்து இப்படி கொஞ்சம் கவுண்டிங் தான். நீங்கள் எத்தனை வாட்டி நூலுக்குள்ளே ஊசியை விட்டு விட்டு எடுக்கிறீங்களோ அதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் அதே கவுண்டிங்கில் நீங்கள் எடுக்கணும் பாருங்கள். இது ஒரு மெத்தடு, ரெண்டு மெத்தடு. இது மல்லிகைப்பூ மெத்தடு, இது நார்மல் பெட்டல்ஸ் மாதிரி. இப்போ நான் மற்றது எல்லாத்தையும் போட்டுட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போது ஃபினிஷ் பண்ணியாச்சு. நடுவில் ஒயிட் பீட்ஸ் கொடுத்தாச்சு. சுற்றி வந்து நான் அந்த காப்பர் பீட்ஸ் வந்து கோர்த்துருக்கேன். சுற்றி பாருங்கள், இது இப்படி வச்சு பார்க்குறேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. இந்த சர்க்கிளில் எண்டில் எட்ஜில் இப்படி கீழே குத்துங்க.
கீழே குத்திட்டு ஸோ இது தூக்கிட்டு இருக்கு இல்லைங்க, இது தூக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி அதை வந்து பேலன்ஸ் கொடுக்கணும். நம்ம உள்ளே வெளியேன்னு சொல்லிட்டு இந்த சர்க்கிள் மாதிரி கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி தூக்கிட்டு இருக்க இதை வந்து நம்ம பேலன்ஸ் கொடுக்க போகிறோம். இப்படி கை வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நடுவில் உள்ளே குத்துங்க, அப்புறம் வெளியே, அந்த மாதிரி எல்லா பக்கமும் பேலன்ஸ் ஒரு ஃபோர் டைம்ஸ் நாலு பக்கமும் பேலன்ஸ் கொடுத்துடலாம். இப்போது இது ஒரு ரோ வந்து பீட்ஸ் வச்சுருக்கேன். அடுத்த ரோ நம்ம வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.